திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும்
உய்வை தரச் செய்த
உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது
பன்னிரெண்டாம் திருமுறை.
பன்னிரெண்டாம் திருமுறை சேக்கிழ எம்பெருமான் அருளி செய்தது.
பெரியபுராணம்.
சேக்கிழ எம்பெருமானுக்கு சிவபெருமான் அடியெடுத்து கொடுத்தார். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவி நீர்மலி வேலியன் அழகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். நான் எப்படிங்க அந்த பெரிய புராணத்தை தொடங்குறது, எப்படிங்க நான் எழுதுறது, உலகலாம் அப்படின்னு ஆரம்பி அப்படின்னு கொடுத்தாரு. அது பிரகாரம் அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய வரலாறையும் சுந்தரமூர்த்தி நாயனார் திருத்தொண்டர் தொகையாக பாடி வச்சார்.
அதை
அதையெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி இவங்களுடைய வரலாறெல்லாம் தொகுத்து நம்மளுக்கு அருமையாக கொடுத்துருக்காரு. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது காரி நாயனார்.
ஐம்பத்தி ஐந்தாவது பெரிய
ஐம்பத்தி ஐந்து பெரிய புராணம், காரி நாயனார் புராணம். இந்த காரி நாயனார் என்ன செய்தாருன்னு பார்ப்போம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா? அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய வரலாறு எங்களுக்கு எதுவுமே தெரியாதுங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா எங்களுக்கும் ஒன்றும் தெரியாது, நாங்கள்லாம் தெரிஞ்சிக்க முயற்சி பண்ணுறோம். திருச்சிற்றம்பலம். எங்களுக்கு நல்ல ஆதரவு கொடுத்து நீங்கள் தான் மென்மேலும் உயரச் செய்யணும். திருச்சிற்றம்பலம். பெரிய புராணம் ஐம்பத்தி ஐந்து, காரி நாயனார் புராணம் பன்னிரெண்டாம் திருமுறை. மறையாளர் திருக்கடவூர் வந்து உதித்து வன் தமிழின் துறை ஆன பயன் தெரிந்து சொல் விளங்கி பொருள் மறைய குறையாத தமிழ் கோவை தம் பெயரால் குலவும் வகை முறையாலே தொகுத்து அமைத்து மூவேந்தர்பால் பயில்வார். அங்கு அவர் தாம் மகிழும் வகை அடுத்து உரை நயம் ஆக்கி கொங்கு அலர்ந்தார் மன்னவர் பால் பெற்ற நிதி குவை கொண்டு வெங்கண் அறவோடு கிடந்து விளங்கும் இளம்பிறை சென்னி சங்கரனார் இனிது அமரும் தானங்கள் பல சமைத்தார். யாவர்க்கும் மனம் உவக்கும் இன்ப மொழி பயன் இயம்பி தேவர்க்கும் முதல் தேவர் சீர் அடியார் எல்லார்க்கும் மேவுற்ற இருநிதியம் மிக அளித்து விடையவர் தம் காவுற்று திருக்கயிலை மறவாது கருத்தினராய் ஏய்ந்த கடல் சூழ் உலகில் எங்கும் தம் இசை நிறுத்தி ஆய்ந்த உணர்வு இடை அரா அன்பினராய் அணி கங்கை தோய்ந்த நெடும் சடையார் தம் அருள் பெற்ற தொடர்பினால் வாய்ந்த மனம் போல் வாய்ந்த மனம் போல் உடம்பும் வடகையிலை மலை சேர்ந்தார்.
எல்லாருக்கும் அளித்து உடையவரும் திருக்கையிலை மறவாது சடையார் அருள் பெற்ற தொடர்பினால் போல் உடம்பும் வடகைலை மலை சேர்ந்தார்.
வேரியார் மலர் கொன்றை வேணியார் அடிபேணும் காரியார் கழல் வணங்கி அவர் அளித்த கருணையினால் வாரியார் மத யானை
அவர் அளித்த கருணையினால் வாரியார் தம்மதி
வழுதியார் தம் மதி மரபில் சீரியார் நெடுமாறர் திருத்தொண்டு செப்புவாம்.
சீரிய நெடுமாற தோன்று புவாமே.
காரிநாயனருடைய புராணம் முடிஞ்சு
முடிந்து
சீரியார் நெடுமாறர் திருத்தொண்டு செப்புவோம் அப்படின்னுட்டு சொல்கிறாரு.
நின்ற சீர் நெடுமாற நாயனார்
அருமையாக இதுக்கு அடுத்து வரப்போகிறத சொல்கிறாரு. இந்த காரி நாயனார் பாடல் வடிவத்தில் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்க. இப்போ நம்ம வரலாறு வடிவத்தில் பார்ப்போம். கரை கண்ட கழலடியே காப்பு கொண்டிருந்த கணம்புள்ள நம்பிக்கும் காரிக்கும் அடியேன் அப்படின்னு நம்ம சுந்தரமூர்த்தி நாயனார் அருளி செய்த திருத்தொண்டர் தொகையில் இடம்பெற்றிருக்கிற வரி.
அடியேன் திரு சுந்தரர்
இவர் நல்ல கல்வி கேள்வி எல்லாம் சிறந்து விளங்கினார்.
விளங்கினார்.
காரி நாயனார் திருக்கடவூரில் பிறந்தார்.
அவர் கோவை பிறந்தார்.
அவர் பெயரால் பெரிய க பெயர் அவர் பெயரால் காரி கோவை என்னும் நூல் இயற்றி மூவேந்தரது பெற்றார்.
திருக்கடவூர் காரி கோவை இக்கோவை என்னும் நூல் இயற்றினார். சேர சோழ பாண்டியன்
இவர் பாடின பாட்டுக்கு அவங்கெல்லாம் பரிசளிச்சுட்டாங்க. அந்த அவர் வச்சுக்கல. சிவபெருமானுக்கு கோயில் கட்டணும்னு பொருட்செலவுகள்லாம் பண்ணி கோயில் கட்டினார். அடியார்களுக்கு மனம் வந்து அவங்களுக்கெல்லாம் தொண்டு செஞ்சு அவங்களுக்கெல்லாம் அந்த பரிசை ப பொருள்லாம் கொடுத்தாரு.
கொடுத்தார். இருநிதி கொடுத்தார்.
விடாமல் சிவபெருமானையே நினச்சிக்கிட்டு இருந்தார். அதுவும் இல்லாமல் அந்த கையிலேயே நினச்சிக்கிட்டு இருப்பார்.
வடகையிலே
எந்நேரமும் கையிலேயே நினப்பில் வச்சிருப்பார். அந்த மாதிரி இந்த தொண்டெல்லாம் செய்து அவருடைய பாடல்கள் எல்லா இடத்தையும் போய் கேட்குற மாதிரி பாடி பரவி எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி.
பரவினார். தெரிகிற மாதிரி
அந்த காலத்தில் என்ன மீடியா இருக்குதா? கிடையாது.
கிடையாது.
வாய் மூலம் பாடி பாடி ஒவ்வொரு இடங்களுக்கும் பாடி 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 அவரது சிந்தை
பாடி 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 பரப்பினார்.
அடியார்களுக்கு அன்புடன் அளித்தார். யாவரும் மகிழும் இன்சொல், நல்ல வார்த்தைகள், நல்ல வார்த்தைகளை பேசுவார். இங்கே எப் எப் எது பேசினாலும் கனிவாக அன்பாக பேசி அவங்களுக்கு
உதவி செய்வார்.
பரிவு பரிவு பண்ணி நிறைய பொருள் உதவிகளும் செய்து வந்தார்.
பரிசு
கைலாய மலை நீங்காது இருந்தது. அவர் புகழ் எங்கும் பறந்தது. அவருடைய புகழ் பாடி அந்த எல்லா இடத்தும் புகழ் பரவிச்சு.
இந்தியா காரினார்
அவர் உள்ளத்தில் நினைத்திருந்தது போலவே அவர் கைலையை அடைந்தார். சிவபெருமானுடைய திரு திருவருளால் அவர் கைலையை போய் அடைஞ்சார். இது வேற ஒன்றும் அவர் செய்ததில்லை. கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கிய காரி நாயனார் திருக்கடவூரில் பிறந்தார்.
சிறந்து விளங்கினார். காரினார் கோவை இன்னும்
அவர் தம் பெயரால் காரிக்கோவை என்னும் நூலை இயற்றி மூவேந்தர் மூவேந்தரது நட்பை பெற்றார். அவர் அந்நூலின் மேன்மைக்கு பெரும் பரிசளித்தனர்.
பரிசளித்தனர்.
அப்பொருளை காரி நாயனார் தமதாக்கி கொள்ளவில்லை.
நமதாக்கி கொள்ளவில்லை.
அப்பொருளை கொண்டு சிவபெருமானுக்கு கோயில் கட்டினார். அப்பொருளை அடியார்களுக்கும் அன்புடன் அளித்தார். யாவரும் மகிழும் இன்சொல் கூறி எல்லாரையும் மகிழ்வித்தார். அவரது சிந்தையில் கைலை மலை நீங்காதிருந்தது. அவரது புகழ் எங்கும் பறந்தது. அவர் உள்ளத்தில் நினைத்திருந்தது போலவே அவர் கைலையை அடைந்தார்.
அவர் கையிலே
அடுத்து வரப்போகிறது நின்ற சீர் நெடுமாற நாயனார். இதை சேக்கிழையம் பெருமான் அருளி செய்தது உங்களுக்கு பாடல் வடிவத்திலையும் வரலாறு வடிவத்திலையும் கொண்டு வந்து சேர்த்தேன். இதை கேட்டு நல்ல ஆதரவு கொடுங்க. அவர்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
இது அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய வரலாறு
வரலாறு தொடருது. இன்றையிலேருந்து
தொடர்ந்து நம்ம விட்ட இடத்துலேருந்து இப்போ மறுபடியும் தொடர்ந்து வர்றோம். இதை அன்பு உள்ளங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறேன். நீங்கள் பார்த்து இந்த வரலாறை கேட்டு அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய வரலாறு கேட்கறதுன்றது அவ்வளோ ஒரு சிறப்பு. நமக்கு நல்ல ஒழுக்கத்தை கொடுக்கும், நல் சிந்தனையை கொடுக்கும், நல்லதெல்லாம் நடக்கும்.
மன தைரியம் மன தைரியம்.
கேட்டு நல்வழிப்படுங்க. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வான்முகில் வழாது பெய்க, மணிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.